கிருத்திகை நட்சத்திரம். நட்சத்திரத்தின் ராசி மேஷம், ரிஷபம். நட்சத்திரத்தின் அதிபதி சூரியன். நட்சத்திரத்தின் முதல் பாதத்திற்கான ராசி அதிபதி செவ்வாய். நட்சத்திரத்தின் இரண்டு முதல் நான்கு பாதத்திற்கான ராசி அதிபதி சுக்கிரன். பொதுவான குணங்கள்: நேர்மையானவர்கள், தெய்வபக்தி கொண்டவர்கள், ஆச்சார குணங்கள் கொண்டவர்கள், சாமர்த்தியசாலியாக திகழக்கூடியவர். விருந்தோம்பல் பண்பு இவர்களிடம் இருக்கும். தர்ம சிந்தனையும் இரக்க குணமும் கொண்டவர்கள். அழகாகவும் கவர்ச்சிகரமாகவும் இருக்கக்கூடியவர்கள். கொஞ்சம் முன் கோபம் மற்றும் பிடிவாத குணம் கொண்டவர்கள். கிருத்திகை முதல் பாதம். இவர்களிடம் கிருத்திகை நட்சத்திரத்திற்குரிய பொதுவான குணங்களும் இருக்கும். மேலும் கீழ்கண்ட சில குணங்களும் இருக்கும். பூமி, வீடு மற்றும் கால்நடை போன்ற செல்வத்தை உடையவர்கள். நல்ல ஞானம் உள்ளவர்கள். திறமைகளுடன் இருப்பார்கள். எதிரிகளை தந்திரத்தால் வெற்றி கொள்ளக்கூடியவர்கள். உடல் பலவீனம் உடையவர்கள். புகழை விரும்புபவர்கள். கிருத்திகை இரண்டாம் பாதம். இவர்களிடம் கிருத்திகை நட்சத்திரத்திற்குரிய பொதுவான குணங்களும் இருக்கும். மேலும் கீழ்கண்ட சில குணங்களும் இருக்கும். அதிக பாசத்துடன் இருப்பார்கள். போராட்ட குணம் உடையவர்கள். வீரம் மிக்கவர்கள். தற்பெருமை கொள்பவர்கள். கலைகளை பயில்வதில் ஆர்வம் கொண்டவர்கள். சோம்பேறித்தனமும் மந்தத்தன்மையும் உடையவர்கள். கிருத்திகை மூன்றாம் பாதம். இவர்களிடம் கிருத்திகை நட்சத்திரத்திற்குரிய பொதுவான குணங்களும் இருக்கும். மேலும் கீழ்கண்ட சில குணங்களும் இருக்கும். நல்ல உழைப்பாளியாக இருப்பார்கள். கல்வியில் அதிக பற்றுதல் இருக்காது. கயவர்களின் சகவாசம் உடையவர்கள். விடாமுயற்சி, கோபம், பொறாமை, பழிவாங்கும் இயல்பு போன்றவை இருக்கும். கிருத்திகை நான்காம் பாதம். இவர்களிடம் கிருத்திகை நட்சத்திரத்திற்குரிய பொதுவான குணங்களும் இருக்கும். மேலும் கீழ்கண்ட சில குணங்களும் இருக்கும். மன உறுதி கொண்டவராகவும் இருப்பார்கள். நீதி நேர்மை கொண்டவராகவும் இருப்பார்கள். பெண் போகத்தில் விருப்பம் உடையவர். ஆடம்பர வாழ்க்கை வேண்டும் என்ற ஆசை உடையவராகவும் இருப்பார்கள்.